நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, விஷ்ணு எழுப்பு மந்திரம் தான். இதுதான் வந்து மந்திரம். ஓம் சிவசிதம்பர ஸ்ரீராம வாவா ஏழு காசங்கரா ஸ்ரீ மந்திரராமா அனும வீரபத்ராயா எலும்பு. ஓம் ஹரி கெருட நரசிங்கா ஆதி கோவிந்த ஸ்ரீ கிருஷ்ணா வாம தேவ சிவாய பஞ்சாட்சரத்தினானை எழும்பு. இதுதான் வந்து இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி எடுக்கணும். சித்தி பண்ணி எடுத்த பிறகு யாருக்கு வந்து தெய்வத்தை எழுப்ப போகிறீங்களோ அவருக்கு வந்து இந்த மந்திரத்தால் தண்ணி ஊதி எறியணும். இப்படி இல்லையண்டா கையில் தீர்த்த சட்டியில் கடல் நீர் எடுத்து விஷ்ணு கிராந்தி பூ வச்சு தண்ணீர் ஊதி எறியலாம். இதுதான் இதுக்குரிய முறை வந்து.